ஏன்னா பாஜகவுடைய ஸ்டார் கேம்பெயினர் வந்து ராகுல் காந்தி அவர்கள் தான். அப்புறம் அவரை போய் நீங்க இப்ப அரெஸ்ட் பண்ணீங்கன்னா, ஏங்க இப்ப கேஸ போட்டுட்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டு நீங்க ஏன் அப்போ அரெஸ்ட் பண்றீங்கன்னு. ஆனா அந்த விஷயம் கொஞ்சம் சொதப்பிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா மாநாட்டுல வந்து எதிர்பார்க்கப்பட்ட கூட்டம் இல்லை. திமுகவை பொறுத்த வரைக்கும் மு க ஸ்டாலின் அவர்களை விடுங்க, உதயநிதி அவர்கள் அமைச்சரவையிலும் அமைச்சராக இருப்போம் அப்படின்னு சொல்றதுக்கு மூத்த அமைச்சர்கள்லாம் தயாரா இருக்காங்க, சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். அடுத்ததாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்கு வருவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னாரு, வந்தாரு, அதுக்கப்புறம் எம்எல்ஏ ஆனாரு, நாலு அமைச்சர் ஆகல அப்படின்னாரு, அமைச்சர் ஆனாரு. அதே சமயத்துல கட்சியில யாருமே உதயநிதி அவர்களுக்கு எந்த பொறுப்பு கொடுத்தாலும் அதை எதிர்த்து குரல் கொடுக்க போவது கிடையாது. ஆஹ் முதல்ல இந்த பக்கம் பாரத் ஜோடோ யாத்திரை அப்படின்னு ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து நியாய் ஜோடோ சம்திங் ஏதோ ஒண்ணு புதுசா ஒரு பேர் வச்சிருக்காருல, இந்த யாத்திரை ஆரம்பிச்சாரு. ஆரம்பத்துல இருந்து சிக்கல். முதல்ல அருணாச்சல் பிரதேசத்துல இருந்து ஆரம்பிக்கிறதா சொன்னாங்க, பாருங்க அதை விட்டுட்டாங்க. ஒருவேளை சீனாவோட ஒப்பந்தம் போட்டதுனால பயமா அப்படின்னு பாஜக எல்லாம் கேள்வி கேட்டாங்க. ஆனா இவங்க மணிப்பூர் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. இப்ப வெஸ்ட் பெங்கால்ல போன உடனே அந்த மாநாட்டுக்கு, ஐ மீன் அந்த யாத்திரைக்கு அனுமதி கொடுக்கவில்லை.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் Jambavan Arun அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
திமுகவிற்கு எதிர்கட்சிகளே இல்லை என திமுக அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் வந்து ஒரு முறை பேசியிருந்தார். ஆனா இப்போது வந்து வரக்கூடிய நாடாளுமன்ற தொகுதி தேர்தலில் எந்த ஒரு தொகுதி வந்து ஜெயிக்கலையோ அந்த தொகுதியில் பொறுப்பாக இருக்கக்கூடிய அமைச்சரின் பொறுப்பும் வந்து இழக்க நேரிடும் என ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார் தமிழக முதல்வர். அப்போ திமுகவின் எதிர்கட்சியா எந்த கட்சியை பார்த்து பயப்பட ஆரம்பித்து இருக்கிறது திமுக? உங்களோட பார்வை என்ன?
அதாவது கண்ணுக்கெட்டு தூரம் வரை எதிர்கட்சிகளே இல்லை அப்படின்னு அப்பப்போ நிறைய தலைவர்கள் சொன்னதுதான். ஆனா அப்படி எதிர்கட்சிகள் இல்லாத நிலைமை அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் எங்கேயும் இல்லை. ஒரே ஒரு முறை சிக்கிம்லன்னு நினைக்கிறேன், அங்க ஆளுங்கட்சி வந்து அபார வெற்றி பெற்றது. சொல்ல போனா டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள், அவர் கூட பாத்தீங்கன்னா முதல்ல பெரும்பான்மை கிடைக்கவில்லை, அப்புறம் காங்கிரஸோட அப்படின்றாங்க, அதுக்கப்புறம் ஒரு சில நாட்களை ராஜினாமா பண்ணிட்டு மறுபடியும் ஆட்சிக்கு வருகின்றார்கள். அப்புறம் ஒரு பெரிய வெற்றி பெற்றார்கள். ஆனாலும் பாராளுமன்ற தேர்தலில் அந்த வெற்றியை கொண்டு போக முடியும். சோ எதிர்கட்சிகளே இல்லாமல் அப்படின்றதெல்லாம் வந்து இந்தியா மாதிரியான ஒரு ஜனநாயக நாட்டுல வந்து ஒரு எலெக்ஷன் ரெட்டாரிக்னு சொல்லலாம். தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக, அவர்களை வந்து ஊக்குவிப்பதற்காக அப்படி சொல்லலாம். பாருங்க, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எதிர்கட்சியே இல்லை, நாம தான் அப்படின்னு. ஆனா அதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்குது, அதான் எதிர்கட்சி தான் இல்லையே அப்படின்ட்டு வேலை செய்யாமல் தொடங்கிட்டாங்கன்னா அந்த முயல் ஆமை அந்த கதை ஆயிடக்கூடாது. அடுத்தது அந்த பாராளுமன்ற தேர்தலில் தோல்வியுற்றால் அப்படின்னு சில எச்சரிக்கைகள்லாம் கொடுத்திருக்காங்க. இது வந்து அப்கோர்ஸ் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரே செகண்ட். அடுத்ததாக பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள், இதுல வந்து தோல்வி அடைந்தால் என்ன அப்படின்னு எச்சரிக்கை எல்லாம் கொடுத்திருக்காரு. இதுவும் வந்து வழக்கமா எல்லாரும் செய்யற ஒரு விஷயம் தான். ஏன்னா அப்பதான் வந்து அது ஏற்கனவே அந்த எதிர்கட்சிகள் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனால யாரும் காம்ப்ளசண்டா இருந்துடக்கூடாது, இந்த முயல் ஆமை அந்த மாதிரி வெற்றி வாய்ப்பை நழுவ விடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு எச்சரிக்கைன்னு எடுத்துக்கலாம். பட் இன்றைக்கு வந்து திமுக யாரை எதிர்கட்சியாக கருதுகின்றது அப்படின்னா இதுக்கு ஒன்றும் நீங்க பிஹெச்டி எல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது விஜய். திமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் யாரை எதிர்த்து இன்றைக்கு அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள்? கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அதிமுகவை எதிர்த்து திமுக தலைவர்களுடைய நிர்வாகிகளுடைய ஸ்டேட்மெண்ட்டோ இல்ல நடவடிக்கைகளோ அப்படின்றது கிட்டத்தட்ட ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். தினைக்கும் பாத்தீங்கன்னா பாஜகவை எதிர்த்துதான், பாஜக ஒரு பூஜ்ஜியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது தமிழகத்துல இது தேசிய அளவுல பாஜகவை அகற்றுவதுதான் அப்படின்னு. சரி, இப்போ பாஜக பூஜ்ஜியம் அப்படின்னு சொன்னா அப்போ அண்ணாமலை அவர்கள் ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்து திமுக தரப்புல இருந்தோ இல்ல ஆளுங்கட்சி தரப்புல இருந்தோ கவுண்டர் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் பாஜக நடவடிக்கைகள் அதுக்கு வந்து இவங்க ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா அதெல்லாம் தானே நடந்துட்டு இருக்கு. அதனால இன்றைக்கு திமுகவுக்கு முதன்மையான எதிரியாக இருப்பது பாஜக. எதிர்கட்சியாகவும் பாஜகவைத்தான் திமுக கருதுகின்றது அப்படின்றதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பயப்படுகின்றதா அப்படின்னா அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, இதுதான் நான் சொல்லுவேன். அதனால அப்படி பயந்தா கூட அது தப்பு கிடையாது. பிசாசு மாதிரி வளர்ந்து வருகின்றது அப்படின்னு அமைச்சர் அவர்கள் ஒருத்தரே தான் சொல்லியிருக்காரு, நான் சொல்லல. சோ இன்றைக்கு களம் அப்படின்றது திமுக வர்சஸ் பாஜக அப்படித்தான் இருக்கின்றது விஜய்.
சமீபத்தில் நடந்து முடிந்த சேலம் மாநாடு, இளைஞரணி மாநாடு என்பது ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்ததாக உதயநிதி தான் என்பதை வலியுறுத்துவதற்காகவே இந்த இளைஞரணி மாநாடு வந்து நடத்தி இருப்பதாக பேசப்படுகிறது. இது குறித்தான உங்களுடைய பார்வை என்ன?
விஜய், இதை வந்து வலியுறுத்துவதற்கு ஒரு மாநாடு போடணும், அதுக்கு ஏதாவது அவசியமா? திமுகவை பொறுத்த வரைக்கும் மு க ஸ்டாலின் அவர்களை விடுங்க, உதயநிதி அவர்கள் அமைச்சரவையிலும் அமைச்சராக இருப்போம் அப்படின்னு சொல்றதுக்கு மூத்த அமைச்சர்கள்லாம் தயாரா இருக்காங்க, சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்ததாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்கு வருவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னாரு, வந்தாரு, அதுக்கப்புறம் எம்எல்ஏ ஆனாரு, நாலு அமைச்சர் ஆகல அப்படின்னாரு, அமைச்சர் ஆனாரு, அதுக்கப்புறமா டெப்டி சிஎம் அப்படின்ற பேச்சு வந்தது, அதெல்லாம் இல்லை அப்படின்னாங்க. எவன்ச்சுவலி அது வந்தே தீரும் ஒரு நாள், எந்த சந்தேகமும் கிடையாது. அதே சமயத்துல கட்சியில யாருமே உதயநிதி அவர்களுக்கு எந்த பொறுப்பு கொடுத்தாலும் அதை எதிர்த்து குரல் கொடுக்க போவது கிடையாது. கம்ப்ளீட்டா எல்லாரும் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம். இன்ஃபேக்ட் அன்னைக்கு அந்த மாநாட்டிலேயே ஒரு சிலர் வந்து வருங்கால முதலமைச்சர் அப்படின்லாம் பேசினாங்கன்றதை நம்ம பார்த்தோம். அவங்க சொல்லிட்டு இருக்காங்க திராவிட மாடல் ஆட்சி இந்தியா முழுக்க கொண்டு போனோம்னா, அதுல அன்பில் மகேஷ் அவர்கள் கூட பேசியிருந்தாருன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பிரதம மந்திரி ஆகும் வாய்ப்பு கிடைத்தால் அதை வந்து நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒருவேளை அப்படி வந்து நமது முதலமைச்சர் பி எம் ஆனார் அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்துக்கு யார் அப்படின்னா உதயநிதி அவர்கள் தான், சந்தேகமே கிடையாது. அதனால இதை வலியுறுத்துவது அப்படின்றதெல்லாம் தேவையில்லாத விஷயம். மேபி ஆஹ் பாருங்க இவர் வந்து கட்சியில ஒரு மாபெரும் சக்தியாக வளர்ந்து கொண்டு வந்திருந்தார், எப்படி வந்து வெற்றிகரமா ஒரு மாநாட்டை நடத்தினார் அப்படின்னு நிரூபிப்பதற்காக இந்த மாநாடை ஏற்பாடு செய்திருக்கலாம். ஆனா அந்த விஷயம் கொஞ்சம் சொதப்பிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா மாநாட்டுல வந்து எதிர்பார்க்கப்பட்ட கூட்டம் இல்லை அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள் வந்தன. அதுக்கு வந்து ஒரு வலுவான கவுண்டர் இல்லை. வழக்கமா என்ன பண்ணுவாங்க, எந்த ஒரு கட்சி மீட்டிங் நடந்தாலும் மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு எடுத்த போட்டோ அப்படின்னு சில பேர் அதை எடுத்து போட்டு பாருங்க கூட்டம் காலியா இருந்ததுவாங்க. அதுக்கப்புறம் சம்பந்தப்பட்ட கட்சியில இருந்து பாருங்க அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்ததுங்க, ஆரம்பிக்கும் போது எவ்வளவு இருந்தது பாருங்க அப்படின்னு ஒரு பதில் கொடுப்பாங்க. பட் இந்த சேலம் மாநாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு கவுண்டர் வரல அப்படின்றத பாக்குறோம். இன் கான்ட்ராஸ்ட் விடுதலை சிறுத்தைகள் அவங்க வந்து இப்ப வெல்க சனநாயகம் அப்படின்னு ஒரு மாநாடு நடத்தி இருக்கின்றார்கள். வழக்கம் போல அந்த ட்ரோன் ஷாட்ஸ் அதெல்லாம் ஊடகங்கள்ல வந்ததுங்க. அதுல வந்து ஏராளமான கூட்டம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அப்போ என்ன அர்த்தம்? விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவங்க வெற்றிகரமா ஒரு மாநாட்டை நடத்தி விட்டார்கள், ஆனா இளைஞரணி மாநாடு அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்களா என்னன்னு எனக்கு புரியல. மற்றபடி வலியுறுத்த வேண்டிய அவசியம் இல்லை. மேபி அவர் வந்து கட்சியில் திறமையானவராக இருக்கின்றார் அப்படின்றத நிரூபிப்பதற்காக இது பண்ணிருக்கலாம். ஆனால் எடுபடலை விஜய்.
தேர்தலுக்கு பிறகு ராகுல் காந்தி அவர்கள் வந்து உறுதியாக கைது செய்யப்படுவார் என அசாம் மாநில முதல்வர் பேசியிருக்கிறார். இதற்கான காரணமாக நீங்க என்ன பாக்குறீங்க?
அதாவதுங்க ஒரு சில பிரிவுகள்ல வழக்கு போட்டிருக்காங்க. பட் தேர்தலுக்கு பிறகு கைது செய்யப்படுவார் அப்படின்னா இந்த பிரிவுகள் எல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ண உடனே பெயில் வாங்கிட்டு வந்துருவாங்க, அது வேற விஷயம். என்ன ஒன்னே ஒண்ணு கேட்கலாம், ஏங்க இப்ப கேஸை போட்டுட்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டு நீங்க ஏன் அப்போ அரெஸ்ட் பண்றீங்கன்னு. அதுக்கு ரெடிமேடா ஒரு ஆன்சர் இருக்கு, இது எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பாஜகவுடைய ஸ்டார் கேம்பெயினர் வந்து ராகுல் காந்தி அவர்கள் தான். அப்புறம் அவரை போய் நீங்க இப்ப அரெஸ்ட் பண்ணீங்கன்னா நாங்க நான் எப்ப அரெஸ்ட் பண்ணாலும் பெயில் கிடைக்க போகுதுன்னு வச்சுக்கோங்க, அது வேற விஷயம். ஆனா இப்ப அரெஸ்ட் பண்ணாம விட்டதுனால நிறைய நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. பாருங்க, இது வரைக்கும் ஆஹ் முதல்ல இந்த பக்கம் பாரத் ஜோடோ யாத்திரை அப்படின்னு ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து நியாய் ஜோடோ சம்திங் ஏதோ ஒண்ணு புதுசா ஒரு பேர் வச்சிருக்காருல, இந்த யாத்திரை ஆரம்பிச்சாரு. ஆரம்பத்துல இருந்து சிக்கல். முதல்ல அருணாச்சல் பிரதேசத்துல இருந்து ஆரம்பிக்கிறதா சொன்னாங்க, பாருங்க அதை விட்டுட்டாங்க. ஒருவேளை சீனாவோட ஒப்பந்தம் போட்டதுனால பயமா அப்படின்னு பாஜக எல்லாம் கேள்வி கேட்டாங்க. ஆனா இவங்க மணிப்பூர் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. இப்ப வெஸ்ட் பெங்கால்ல போன உடனே அந்த மாநாட்டுக்கு ஐ மீன் அந்த யாத்திரைக்கு அனுமதி கொடுக்கவில்லை. கூட்டணி கட்சி தானே, எதிர்கட்சி ஆளும் மாநிலங்கள்லாம் வந்து உங்களுக்கு சரிங்க இந்த ரூட்டு சரியில்லை அந்த ரூட்டு சரியில்லை ஏதோ ஒரு ரூட்டு பர்மிட் பண்றாங்க. ஆனா புள்ளி கூட்டணின்னு ஒரு கூட்டணியில இருந்துக்கிட்டு அந்த கூட்டணியில பரீட்சை நடக்குது அதனால நீங்க போகாதீங்க அப்படின்னு சொன்னா எந்த லட்சணத்துல இந்த கூட்டணி இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியுது இல்லையா? இதுல பாருங்க, முதல் நாள் தான் சொல்றாரு ராஜீவ் காந்தி அவர்கள், இல்ல எனக்கும் மம்தா பானர்ஜி அவர்களுக்கும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிறாரு. அடுத்த நாள் இவங்க சொல்லிட்டாங்க, வெஸ்ட் பெங்கால்ல காங்கிரஸ் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, கூட்டணி கிடையாது, ஒண்ணும் கிடையாது, ரெண்டு சீட் தரேன்னு சொன்னா இப்ப அதுவும் கிடையாது அப்படின்ட்டாங்க.
ராகுல் காந்தி அவர்கள் வந்து தனி யூனிவர்ஸ்ல டிராவல் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. கிரவுண்ட்ல என்ன நடக்குதுன்றத பத்தியே அவரு கவலைப்பட்ட மாதிரி தெரியல. அரசியலுக்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு நிறைய காமிச்சிட்டு இருக்காரு. ஆனா அவரை நம்பிதான் காங்கிரஸ் இருக்கு அப்படின்றதுதான் வந்து துரதிருஷ்டவசமான உண்மை. அதனால கைது செய்யாததும் நல்லதுதான். பாத்தீங்களா, என்னைய கைது செய்தாங்க, என்னைய கைது செய்தாங்க அப்படின்னு ரெண்டு நாள் சொல்லிட்டு இருக்க போறாரு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்க வேணாம் அப்படின்னு நினைச்சிருக்கலாம் அஸ்ஸாம் சிஎம் அவர். அதனால இது ஒரு கரெக்டான டிசிஷன் தான். எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பாத்துக்கலாம் என்ன அப்ப இன்னும் அந்த நேஷனல் ஹெரால்டு கேஸ் இருக்கு, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதையெல்லாம் தூசு தட்டினாலே போதும்னு நினைக்கிறேன். புதுசா கேஸ் போட வேண்டிய அவசியமே கிடையாது விஜய்.
உங்களுடைய கருத்துக்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய், நன்றி.